Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலில் ரெகுலர் அப்டேட்ஸ்களை உடனே பெற உடனே இந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
ஜெம்ஸ் என்றாலே அது சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்கள் யோகரத்தின ஆபரணங்களின் வகைகள்: யோகரத்தின மோதிரங்கள், யோகரத்தின காதணிகள், யோகரத்தின நெக்லஸ்கள், யோகரத்தின பிரேஸ்லெட்கள், யோகரத்தின ஒட்டியானங்கள், யோகரத்தின வளையல்கள், யோகரத்தின மாங்கல்யங்கள், யோகரத்தின ருத்ராட்சங்கள் மற்றும் யோகரத்தினங்கள் பதித்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர்களை உலகிலேயே முதன்முறையாக செய்து தரும் ஒரே ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் எங்கள் சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்களுடைய யோக ஆபரணங்களை வேறு யாரும் செய்ய முடியாது, ஏனென்றால் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. எங்களுடைய தங்க ஆபரணங்கள் அனைத்தும் நைன் ஒன் சிக்ஸ் கேடிஎம் முத்திரை கொண்டது. S R G J Sahajo Rajneesh gems and jewels, number forty five bar twelve, Quality Complex, first floor, Arunachalam Road, Saligramam, Chennai six lakhs ninety three, opposite to Prasad Colour Lab. Phone zero double four two three seven six zero double seven four and zero double four two three seven six zero double seven two. Mobile nine eight four zero nine five seven six one two, double nine five two nine five double nine six two and double nine six two nine four double zero double six.
மனித குல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவகிரகங்களும் இருப்பியலும். பிரபஞ்ச ரகசியம் உன்னையே நீ அறிவாய் உனது ஜாதகத்தின் வாயிலாக.
Jothida Sathguruji Mehro, enlightened mystic through his own birth horoscope, an alchemist of astrology, for the first time in this world is transforming an individual through one's birth horoscope to a state of nirvana in this existence. Founder Sri Maha Mehro Jyotida Dhyanalayam, Trust Registered. Join his astrology therapy classes and attain bliss.
உங்கள் ஜாதக வெற்றி அடைவது எப்படி? உங்கள் சுய ஜனன ஜாதகத்திற்குள் மறைந்திருந்து செயலாற்றும் இறை சக்தியை காலப்பாதைக்குள் நுழைந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். இது எப்படி என்றால், உங்கள் பசிக்கு வேறொருவர் உணவருந்தினால் உங்கள் பசி தீராது என்பதைப் போல, உங்கள் ஆன்மீக இறையருள் பசியானாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார பசியானாலும் சரி, நீங்களே தேடி கண்டடைய வேண்டி உள்ளது. இதுதான் ஒரே வழி. காரணம், இது உங்கள் வயிற்றின் பசி. ஏதோ ஒரு ஜோதிடர் ஒரு நாள் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லி பலிப்பதென்பது அன்னதானத்தை போல.
என்றாவது ஒரு நாள் கிடைப்பது போல. ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்குமான பசிக்கும் சரி, உங்கள் எதிர்கால ஆசைகள் தொடர்பான பசி நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதற்கு நீங்களே உங்கள் ஜனன ஜாதகத்தின் மூலம் அறிந்து புரிந்து செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்காக துணை புரிவேன் காலப்பாதை வாயிலாக என்றென்றும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
நீ யார் என்பதை அறிந்து கொள்ளவும், உனது கடந்த கால தவறுகளை நிகழ்காலத்தில் திருத்திக் கொண்டு எதிர்காலத்தில் உனது ஜாதக யோகங்களை கை நழுவ விடாமல் வெற்றி பெறுவதற்கு உதவும் ஒரு வாயில் கதவுதான் காலத்தை குறிகாட்டும் காலப்பாதை.
காணத் தவறாதீர்கள். பிரதி வெள்ளிக்கிழமையும் காலப்பாதை
ஆரம்பமும் இல்லாமல் முடிவும் இல்லாமல் இயங்கிக் கொண்டே இருக்கும் கடவுள் போல
ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலில்.
தற்போதைய இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் நவீன நாகரிக காலத்துக்கேற்ற வகையில் ஜோதிடம் எப்படி செயல்படுகிறது என்ற நடைமுறை சத்தியத்தை உங்களுக்கு புரியும் வகையில் பறைசாற்றிக் கொண்டிருக்கும் ஒரே ஜோதிட சேனல் தான் உங்கள் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனல் ஆகும்.
மிதுன -ராசிக்கு விகாரி தமிழ் வருடப்பிறப்பு பலன்கள். காலம் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபது வரை. இதனுடன் குரு வக்ர பலன்களும் சனி வக்ர பலன்களும் விபரீதங்களை ஏற்படுத்தப் போகும் சனி செவ்வாய் சமசப்தம பார்வை பலன்களும் கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் பலன்களும் குரு பெயர்ச்சி பலன்களும் குரு அதிச்சார பலன்களும் சனி பெயர்ச்சி பலன்கள் ரீதியாகவும் என்னென்ன பலாபலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி தெளிவாக விளக்கமளிக்கிறார் ஜோதிட சத்குருஜி மெஹரு அவர்கள்.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது தமிழ் வருடமான விகாரி வருடம், தமிழ் வருட எண் கணிதத்திலே அது முப்பத்தி மூன்றாவது வருடமாக வரக்கூடிய விகாரி வருடத்திற்கான ஒரு வருட காலத்திற்கான பலாபலன்களை மிதுனராசி அன்பர்களான உங்களுக்கு கூற உள்ளேன். காலம் பதினாலு நாலு இரண்டாயிரத்தி ப பத்தொன்பது மதியம் இரண்டு ஒன்பது மணியிலிருந்து உங்களுக்கு பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபது இரவு எட்டு இருபத்தி ஒரு மணி வரையிலும். ஆருட லக்னம் கடகம், நட்சத்திரம் வந்து ஆயில்யம், ராசி கடகம். ஆக அந்த ஆருட லக்னத்திற்கான ஆறாம் இடத்திலே மூன்று கிரகங்கள் சனி, கேது, குரு. எட்டிலே ஒரு கிரகம் சுக்கிரன், ஒன்பதிலே ஒரு கிரகம் புதன் நீச்சம், பத்திலே சூரியன் திக்பலம், பதினொன்றிலே செவ்வாய், பன்னெண்டிலே ராகு. இதுதான் இந்த ஒரு வருடத்துக்கான பலாபலனை உங்களுக்கு ஏற்படுத்தப் போகின்றது. பிறகு உங்களுக்கு ஏழு நிலையில் கூற உள்ளேன். குரு பார்வை நிலையிலும், பிறகு குரு வக்ரம், சனி வக்ரம், பிறகு மிதுன செவ்வாய் சனி செவ்வாய் சமசப்தம பார்வை, கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் நாலு பத்து சனி செவ்வாய் பார்வை. பிறகு உங்களுக்கு குரு பயிற்சி பலன், சனி பயிற்சி பலன், குரு அதிச்சார பலன், அதாவது இரண்டாயிரத்தி இருபதிலே நடைபெறுகின்ற அதிச்சார பலன். இப்பொழுது முதலில் வருவோம். இந்த மாதம் தொடங்கும் பொழுதே உங்களுக்கு இந்த வருடம், அதாவது விகாரி வருடம் தொடங்கும் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்றே உங்களுக்கு அமோகமாக தொடங்குகிறது. காரணம், உங்கள் ராசிக்கு ஏழிலே குரு ஆட்சி பெற்றிருக்கிறார். கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு உங்களுக்கு அக்டோபரிலிருந்தே ஏற்பட்ட பல இடர்பாடுகளையும் இந்த இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள் அந்த இருபத்தி ரெண்டு நாட்களுக்குள் சரி கட்டி விடுவீர்கள். இது ஒரு ஜாக்பாட்டான காலகட்டம். மீண்டும் அவர் விருச்சிகத்திற்கு ஆறாம் இடத்தில் வந்திருக்கிறார். ஆறாம் இடத்து பலன் தான் உங்களுக்கு தெரியும். ருண ரோகச்சத்துரு, கடன் வழக்கு, வம்பு தும்பு, கோர்ட் நாட்டு கச்சேரி, சிறைவாசம், அசிங்கம், அவமானம், இது எல்லாமே ஆறாம் இடத்துல உண்டு. நோய் உண்டு, தீராத புரை போடிய புண், ஆறாத புண், அதெல்லாம் ஆறாம் இடத்துல உண்டு. இப்படிப்பட்ட பலன்களை தரப்போகின்றது இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரு பெயர்ச்சி வரையிலும். ஆக இந்த காலகட்டத்திலே குரு பார்வையை தான் சிக்கன பற்றி கொள்ள வேண்டும். உங்களுக்கு குரு பத்தாம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் இரண்டாம் இடத்தையும் பார்வையிடுகிறது. பத்தாம் இடம் தொழில், ஏதோ ஒரு தொழில் பண்ணி அந்த மாத தேவையை பூர்த்தி பண்ணுவீங்க. பன்னெண்டாம் இடம் என்பது சேமிப்பு, ஏதோ ஒரு நூறுரூபாவாவது சேமிக்க முடியும். அதுக்கப்புறமா ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால ஏதோ ஒரு வகையில் கடன் வாங்கியாவது ரொட்டேஷன் பண்ணி வண்டியை ஓட்டுவீங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல இருக்கிற குரு கடன் வாங்கி தான் பணம் கொடுப்பார். அடிப்படை ஜாத பலம் உள்ளவர்களுக்கு வேறு, அது பெரிய அளவில் பாதிக்காது. அப்படியாக பலன் எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்தபடியாக உங்களுக்கு குரு வக்ரகால பலன்களை கூறுகின்றேன். அந்த குரு வக்ரம் பெறும் காலம் வந்து பத்து நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை உங்களுக்கு ஆறாம் இடத்திலே வந்து தீய இடத்திலே இருந்த குரு வக்ரம் பெறும்போது நல்ல வீட்டு பலனான ஐந்தாம் இடத்திலே ஐந்தில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது என்பதை போல் பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல முன்னேற்றமும் அவர்களுடைய கல்வி கேள்விகளில் நல்ல தேர்ச்சியும், பிறகு அவர்களுக்காக நீங்கள் வந்து கடன் பெற்று தூரதேச கல்விக்காக வந்து அவர்களை அனுப்புவதும், இப்படி பிள்ளைகள் யாராவது திருமணம் செய்ய வேண்டும் என்றால் சுபகாரியங்கள் வீட்டில் நடப்பதும், இது எல்லாமே இந்த குரு வக்ர காலமான பத்து நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நடக்கும். பிறகு சனி வக்ர காலம் ஏழாம் இடத்திலே வந்து மனைவி ஸ்தானத்திலே சனி வந்து அமர்ந்து உங்களுக்கு பலவிதமான இன்னல்களையும் துன்பங்களையும் கடந்த ஒரு வருடங்களாக கொடுத்து கொண்டிருந்தார் இரண்டாயிரத்தி பதினேழு ஜனவரியிலிருந்து. இப்பொழுது அவர் வக்ரம் பெறும்போது மிக அற்புதமான பலன்களை தரப்போகின்றார். கடன்காரன்லாம் உங்களை பார்த்து ஓடுவான்ற அந்த காலம் குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். முப்பது நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை சனி வக்ர காலம். இது ஒரு மிக சிறந்த ராஜயோக காலம். உங்களுக்கு கடனெல்லாம் பைசல் பண்ணிட்டு மீண்டும் வந்து அழகாக நில் பேலன்ஸில் உட்காந்துருவீங்கன்ற இந்த சனி வக்ர காலம் அற்புதமான காலம். அடுத்தது மிதுன செவ்வாய். இங்கே தான் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் படுக்க வச்சுருவான்.
அறுவை சிகிச்சை பண்ண வேணும்னு இருந்தால் இந்த டைமில் பண்ணிக்கிங்க. கத்தியை போட்டுருவான் உடம்புல. ஏன்னா செவ்வாய் வந்து உங்கள் ராசியில் உட்காந்து சனி ஏழில் பார்க்குறான்னா கத்தியை போட்டுருவான். ஏற்கனவே கத்தியை போட்டான்னா சந்தோஷம். சரி, போட்ட இடத்துல மீண்டும் ஏதாவது சீழ்கீழ் வந்துடும், வந்து ஒரு பயமுறுத்தி அதுக்கப்புறம் அடிப்படை ஜாதக பலன் நல்லா இருந்தால் தப்பிச்சிருவீங்க. இல்லைன்னா ஒரு நல்ல தெய்வீக ஜோதிடரை சந்தித்து பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக இந்த மிதுன செவ்வாய் வரும் காலம் சொல்கின்றேன், குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். இது மூன்றாவது நிலை. ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை. அடுத்ததாக கன்னி செவ்வாய் கடலும் பற்றும் உங்களுக்கு ஆறு கூடைய நாலாம் இடத்துல உட்கார்றான். தாயோட உடம்புல உடல் நலத்தை வேட்டு வைப்பான். அந்த காலம் சொல்கின்றேன், குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை தாயாரின் உடல் நலத்தில் கவனம் தேவை, தேவை, தேவை. சொத்து சுகத்தில் கவனம் தேவை, தேவை, தேவை. வண்டி வாகனங்களில் விபத்துகள் ஏற்படும், கவனம், கவனம், கவனம். ஏன்னா நாலில் செவ்வாய் விபத்துக்கு அதிபதியே நாலாம் இடமான வண்டி வாகன ஸ்தானத்தில் உட்காந்து ஏழாம் இடத்துல உள்ள சனியை பார்க்குறாரு. மனைவியினுக்கு அறுவை சிகிச்சை நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, உங்களுக்கு அறுவை சிகிச்சை நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா நாலு பத்து சனி செவ்வாய் பார்வை, அவ்வளோ சிலாக்கியம் இல்லை, இல்லை, இல்லை. அடுத்தது குரு பெயர்ச்சி, அதுதான் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஜாக்பாட்டு. நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது வரை ஒரு அற்புதமான காலகட்டம்னு. அப்படி மீண்டும் உங்களுடைய அந்த மிடுக்கு, பராக்கிரமம், தேஜஸ் எல்லாம் வந்துடும். இந்த காலகட்டம் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது வரைன்னு. அடுத்தபடியாக உங்களுக்கு சனி பெயர்ச்சி இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது. இவ்வளோ நாள் அர்த்தாஷ்டம சனியாக இருந்தவர் இப்போ அஷ்டம சனியாக போகிறார். போட்டோமே, அவர் சொந்த வீட்டில் தான் ஆச்சு. அப்புறம் என்ன பண்ண போகிறார்? உங்களை ஒன்றும் பண்ண மாட்டார். கடுமையாக உழைக்க வைப்பார். உழைங்க. அஷ்டமத்து சனி வந்தாலே உழைச்சே ஆகணும். உழைச்சா உயர்வு தானே, கவலை இல்லாமல் உழைங்க. அடுத்தது உங்களுக்கு குரு அதிச்சார பலன் இரண்டாயிரத்தி இருபதில் இருக்குன்ற, அது இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபது முதல் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபது வரை. இந்த காலம் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கிற குரு எட்டாம் இடத்துக்கு போகிறாரு. பாதகாதிபதி எட்டில் போகலாங்க, தப்பே கிடையாது. ஒன்றும் உங்களை ஒன்று போட்டு சதிச்சிட மாட்டார். அந்த தொண்ணூறு நாட்கள் வந்து கொஞ்சம் வந்து ரொட்டேஷன் வந்து பாதிக்கும், அவ்வளோதான். ஆக மொத்தத்தில் கூட்டி கழித்து பார்த்தால் இந்த வருடம் தொடங்கும் போதே உங்களுக்கு அற்புதமான கிரகநிலைகள் தொடங்கி பிறகு இந்த குரு பெயர்ச்சி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்குள் மிக அமோகமான பலன்களை தருவதாக இருக்கிறது. கவலையே வேண்டாம். அதனால் இந்த விகாரி வருடம் உங்களுக்கு ஒரு பொன் கொழியும் ஆண்டாகவே நீங்கள் கருதி கொள்ளலாம். காரணம், குரு பெயர்ச்சி வருகிறது. இதுதான் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கான இந்த விகாரி வருடத்திற்கான ஒரு வருட காலத்திற்கான பலாபலன்கள். நன்றி, வணக்கம். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
கான்டாக்ட் Jothida Sathguruji Mehro.
Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.